வணக்கம், புனிதா கணேசன். தினந்தோறும் ஏதாவது ஒரு செய்தியை பேசிகிட்டே இருக்கோம். ஏன்னா பேசாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய செய்திகள் அறியப்படாமல் இருக்கும். அந்த வகையில் இப்போ ஒரு நவீனமாக ஒரு செய்தியை சொல்கிறாங்க, எனக்கு சமைக்க தெரியும் அப்படின்னு. நான் நல்லா சமைப்பேன் அப்படிங்கிறதுக்கும் சமைக்க தெரியும் அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப வேறுபாடு நிறையா இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு சொல்கிறேன், பயனுள்ள தகவல். புதுசாக வந்து அம்மி அரைக்கிறது அல்லது குழம்பு வைக்கும்போது கரைக்கிறோம் இல்லையா, மிளகாயெல்லாம் கரைக்கும் போது கை எரியும், அப்படியே பயங்கரமாக வந்து உள்ள முழங்கை வரலும் எரியும். அது போகிறதுக்கே ஒரு அரை நாள் ஆகும். அப்போ என்ன, அதுக்காக ஒரு தகவல் என்னென்னா, நீங்கள் அம்மி அரைக்கிறதுக்கு முன்னாடி அல்லது குழம்பு கரைக்கிறதுக்கு முன்னாடி கையில் தாளிப்புக்கு என்ன எண்ணெயை பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயை தடவிட்டு குழம்பு கரைச்சிங்க அப்படின்னா எரிச்சல் இருக்காது அப்படிங்கிற செய்தியை சொல்கிறேன். நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பயனுள்ள தகவல். இதே வந்து சௌச்சௌ அந்த காய் அரியும் போது கையில் ரெண்டு பேரும் ஒட்டிக்கிறோம். அந்த ஒட்டுறதை வந்து தடுக்கணும் அப்படின்னா எண்ணெயை தடவிட்டு அதை நறுக்கி தோல் சீவினீங்க அப்படின்னு சொன்னால் கையில் உள்ள அரிப்பு இருக்காது, அந்த சூடும் இருக்காது. இதை நீங்கள் பயன்படுத்துங்க, அப்புறம் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.